நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் நாடாளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் தெற்கு மாவட்ட தலைவர் திரு ஆர் எம் தாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, வார்டு சர்க்கிள் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒரு போர்டு வச்சுக்கின்னு உட்காந்து நம்ம ப- பண்ணணும் நம்ம.
முக்கியமாக முக்கியமாக எதுக்காக தான் இந்த பிஎல் டூக்கோ இந்த சாத்திக்கு தான் முக்கியமாக இன்னைக்கு மீட்டிங்கு.
இப்போ
அப்பதான் அப்பதான் வந்து நம்ம மக்களை நம்ம இது பண்ண முடியும்.
இப்போ நம்ம வந்து தொழிற்சங்க தலைவர் ஜெயபால் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் இந்த சப்ஜெக்டில் அடுத்தபடி அவர் கிளாம்பாக்கம் ஏரியாவில் ஒரு ரெண்டு ஏரியாவில் ஒரு பத்து பேர் இருபது பேர் உட்கார வச்சுக்கின்னு ஒரு லிஸ்ட்டே போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு மெம்பர் ஆகலாம். ஃபஸ்ட்டு என்ன கேட்குதுன்னா என் அதாவது உங்கள் பேர், அதில் ஃபஸ்ட்டு பேர் கேட்குது, அப்புறம் வந்து கான்டாக்ட் நம்பர், அதாவது வாட்ஸ்அப்பினுடைய நம்பர், அதுக்கப்புறம் தமிழ்நாடா ஆந்திரா அது மாதிரி இல்லை, நம்ம தமிழ்நாடு, அதுக்கப்புறம் திருவள்ளூர் கான்ஸ்டியூஷன், பார்லிமெண்ட் கான்ஸ்டியூஷன் எது திருவள்ளூர், அடுத்தது பூந்தமல்லினா பூந்தமல்லி, மாதவரம்னா மாதவரம், ஆவடினா ஆவடி, அதை மென்ஷன் பண்ணோம். அடுத்தது பிளாக் காங்கிரஸ் கமிட்டி பிரஸ், இவர் ஊரா இவர் இவர் பிஎல் டூ, நம்மள வார்டு வார்டு வட்டார தலைவர்கள், அது மாதிரி காலம் இருக்குது. அதில் பிஎல் டூ ஏஜென்ட்டுக்கும் காலம் இருக்குது. நீங்கள் என்ன பொறுப்பு இருக்கிறீங்களோ அதில் டச் பண்ணணும். டச் பண்ண உடனே என்ன கேட்குதுன்னா உங்கள் சீரியல் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கிற சீரியல் கேட்குது, சீரியல் நம்பர் கேட்குது. ஆமாம், அது கேட்ட உடனே நீ எந்த நம்பர் கொடுக்குறீங்களோ ஓடிபி நம்பர் வருது. அந்த ஓடிபி நம்பர் வந்த உடனே கிளிக் பண்ணிக்கலன்னா மெம்பர் ஆகிடுது. சப்போஸ் நம்ம நம்ம கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, எனக்கு நானும் என் பேரன் பண்ணி கொடுத்தாரு, எனக்கு நான் மெம்பர் ஆகிட்டேன். அது மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க பசங்கள்லாம் வந்து இந்த கம்ப்யூட்டரில் கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க. இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணி தயவு கூர்ந்து இப்போ இன்றைக்கி சொல்லியிருக்கிறல, நாளை ஈவினிங்குள்ளே இது அத்தனை பேரும் முதல்ல நம்ம நம்ம நீங்கள்லாம் மெம்பர் ஆகிடுங்க முதல்ல. அதுக்கப்புறம் பேர வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்கெல்லாம் எல்லாருமே ஆகிடுங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு பேர் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு ஆளுக்கு இரநூறு பேர். ஆமாம்.
பாருங்க, எலெக்ஷனுக்கு நம்ம எல்லாம் ரெடியாக இருக்கணும். யார் வந்தாலும் இதுக்கு முன்னாடி வந்து தலைவர் சொன்னார், நம்ம மரியாதைக்குரிய எம்பி அண்ணன் சொன்னார். என்ன சொன்னார்? திருவள்ளூர் காங்கிரஸுக்கு சொந்தமானது, யார் வந்தாலும் சரி, நான் நின்னாலும் சரி, இதே அன்பழகன் நின்னாலும் சரி, தாசி நின்னாலும் சரி, யார் நின்னாலும் சரி, காங்கிரஸ் கோட்டையா இருக்கணும்னு. அந்த கோ ஏடிஎம்கே கோட்டையை வந்து உடைச்சி காங்கிரஸ் கோட்டையை ஆக்குனது யாருன்னா நம்ம அண்ணன் எம்பி அண்ணன் தான் பண்ணார். அதை நம்ம யாருமே மறக்கக்கூடாது இல்லைங்களா? யாரும் மறக்கக்கூடாது. இப்போ நம்ம எல்லாருமே வந்து நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கோம், தயாராக இருக்கோம். இங்கே வந்தவங்களுக்கு நான் இவ்வளோலாம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் நாம் பணியாற்றுவதற்கு நாம் முற்படுவோம். அதிலும் நாங்கள் தயாராக இருக்கோம். வருத்தங்கள் இருந்தாலும் கூட காங்கிரஸ் என்றால் எப்பொழுதும் ஒன்றுபடுவோம், ஜெயம் எடுப்போம், ஜெயித்தெடுப்போம் என்ற கோரிக்கையோடு நான் வைக்கின்றேன். ஏன்னா எங்க இதுல அநேகருக்கு அந்த மன வருத்தம் உண்டு. அவர்கள் சார்பு தான் நாம பேசிட்டு இருக்கீங்க. அதனால தயவு கூர்ந்து இந்த பகுதியை சிறப்பாக வச்சிருக்காருங்க, அதை மாற்றமே இல்லை. ஏன் எங்க பகுதியை மறந்தாருதான் எங்களுக்கு தெரியல. குறிப்பாக அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்றேங்க.
இன்னைக்கு பாரு, எம்பி எம்எல்ஏ இப்போ வர மாதிரி இப்போ திடீர்னு இப்போ ஏர்போர்ட் போகிறாங்க. முகுல் வாசினிக்கும் இவரும் கேசி வேணுகோபாலும் வந்தாங்க, அறிவாலயத்துக்கு போனோம். திடீர்னு ஏற்பாடு, திடீர்னு அது அப்ப மாறிச்சு. அதுக்காக கேன்சல் பண்ண முடியுமா? எவ்வளோ வேலையை விட்டு வந்திருப்போம்.
கொசப்பன் தனராஜன் அவர்கள் தலைமையில தமாகவிலிருந்து நமது கட்சியிலே காங்கிரஸிலிருந்து ஒதுங்கியிருந்தாரு. வேற கட்சியில ஒரு அனுபவம் அனுபவம் தான் வந்தாரு. இப்ப நம்ம கட்சிக்கு வந்துட்டாரு. அவருக்கு வந்து பாராட்டு தெரிவித்து சால்வை அணிவிக்கின்றார். ஆவின் மாதவரம் ஆவின் பால் பண்ணையில் ஒர்க் பண்ணுகிறார் வெங்கடேசன், இருபத்தி ஆறாவது வருஷம். ஓஹோ, மாவட்ட தலைவர் அவர்கள் இல்ல இல்ல து வெங்கடேசன் அவர்கள் இருபத்தி ஆறாவது வட்ட திமுகவில் பொருளாளர் இருந்தாரு. இப்ப நம்ம கட்சிக்கு வந்துட்டார். காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கு ராகுல் காந்தி மீது பற்று வைத்து நமது கட்சியில இணைந்து விட்டார். ஆமா, பழைய கட்சிக்கு வந்துட்டாரு. மனமாற நமது வட்டார மாவட்டத்தினுடைய சார்பாக அவருக்கு வாழ்த்து சொல்லி வரவேற்கின்றோம். அடுத்து மரியாதைக்குரிய ஆமா காங்கிரஸ் ஆ திரு பாபு அவர்களுக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் சாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
மெம்பர் அனைவருக்கும் நான் என்னுடைய வேண்டுகோளாக ஒரு நகர சர்க்கிள் தலைவர்கள் மற்றும் அனைத்து காங்கிரஸ் நெஞ்சங்களுக்கு வில்லிவாக்கம் மேற்கு வட்டாரம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.